பார்த்தீங்கன்னா அந்த கடன்ற ஒரு சுமை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய ப்ராப்ளம். பெருசாக பிரேக்கப்லாம் இவங்களுக்கு வருமானு கேட்டால் அவ்வளோவா வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனிஹவ் இவங்களுக்கு வந்து அந்த தசாபுத்துகள் ஒத்துழைக்கலை, அந்த அஞ்சு ஏழு பாகங்கள்லாம் அந்த அளவுக்கு வலிமையாக இல்லைன்னும் பொழுது நிச்சயமாக பிரேக்கப்லாம் வரும். ஓகே, லவ் லைஃப் முடிஞ்சது, இவங்க வந்து ஒரு மெரிட்டல் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னும் பொழுது மகரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை மேக்சிமம் வந்து சந்திரனுடைய வீடாக வருது, கடக வீடு தான் வருது. கடகம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நல்லா ஒரு உணர்ச்சி பூர்வமானவர்கள், நல்லா ஒரு பாசமாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க, அந்த அன்பு பாசம்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள், ரொமான்ஸ் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி தான் வந்து மகரத்துக்கும் வந்து அமையும். பட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மகரம் வந்து முன்னாடி இருந்த அந்த ஒரு ரொமான்ஸ் எல்லாம் வந்து லைஃப்ல கடைசி வரைக்கும் இவங்க காட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வாழ்க்கை வந்து கொஞ்சம் போராட்டமாக இருக்கும் ஜென்ரலாகவே இவங்களுக்கு. அப்போ வந்து ஒரு மேரேஜ் லைஃப்ல கமிட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரிஜிட்னஸ் வந்து மகரத்துக்கிட்ட ஜென்ரலாகவே இருக்கும். ஒரு ரொம்ப சிக்கனவாதிகளாக இருப்பாங்க. அதாவது வந்து கருமை கிடையாது இவங்கெல்லாம், ரொம்பவும் வந்து கருமித்தனமாக செலவு பண்ணுறவங்க கிடையாது. ஆனால் வந்து சிக்கனவாதிகள், அந்த பணத்தை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, ரொம்ப ஒரு ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணுறது, அங்கங்கே சுற்றுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மகர